நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என்னை நாடி வந்து கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Srikuberuntv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வார ராசி பலன்கள் ஏப்ரல் 22 முதல் ஏப்ரல் 28 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. தனுசு ராசி காலபுருஷனுக்கு 9வது ராசி. மூலம் பூராடம் உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கியது. குரு பகவான் 5ஆம் இடத்தில் நல்லா இருக்காரா? நல்லா இருக்கார். குரு பார்வை வேற 9ஆம் இடம் 11ஆம் இடம் ராசியை பார்க்குது. 3ஆம் இடத்துல உபஜயஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கார். யோகமாக இருக்காரா? யோகமாக இருக்கார். 7க்குடைய புதன் 4ஆம் இடத்துல இருக்கார். 4ல் ராகுவும் இருக்கார். ஸோ இதுதான் கிரகங்களுடைய சஞ்சார நிலை. இந்த வாரம் இந்த தனுர் ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு சூப்பராக இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். குரு ஒன்றே போதுங்க. 5ல் குரு கெஞ்சினாலும் கிடைக்காது. 5ஆம் இடத்தையும் பலப்படுத்துகிறார், 9ஆம் இடத்தை பலப்படுத்துகிறார், 11ஆம் இடம் ராசியை பலப்படுத்துகிறார். அப்போது குரு பார்க்க கோடி நன்மைன்னு அதுதான் பெரியவங்க சொல்லியிருக்காங்க. உங்களை பொறுத்தவரையிலையும் கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை பெறக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்பட்டு தொழிலில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு இன்வால்மெண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. அது மட்டும் இல்லை, சமூகத்தில் ஒரு சிலர் சம்பளம் வாங்காமல் ஒரு சிலர் பொறுப்பில் இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் நல்லா இருக்குமா? சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரும். பூர்வீகத்திற்கு அடிக்கடி சென்று வருவீர்கள். குலதெய்வ வழிபாடு உங்களை காப்பாற்றும். மற்றபடி சீட்டாட்டம், ரேஸு, லாட்ரி, ஸ்பெக்குலேஷன் மற்றும் ஷேர் மார்க்கெட் போன்ற இனங்களில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கும் இந்த வாரம் சிறப்பாக அமையுமா? சிறப்பாக இருக்கும். 7ஆம் இடத்து அதிபதி புதன் 4இல் இருந்த போதிலும் சுக்கிரனோடு இணைந்து இருக்கிறதால நீச்ச பங்கம் பெறுகிறார். அப்போது கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்னோன்யம் அனுசரணை, வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்களும் கிடைக்கும். மற்றபடி பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, மீடியா துறை, ஆசிரியர் துறை மற்றும் வழக்கறிஞர்கள், ஆடிட்டர்கள், வங்கி பணியாளர்கள், ஜோதிட அன்பர்கள் இவங்க எல்லாருக்குமே சிறப்பான காலகட்டம். எந்த ஒரு குறையும் இல்லை. வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்ணுறீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கிடைக்கும். சொந்த தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் நல்லா அபிவிருத்தி ஆகும் அப்படின்னு சொல்லலாம். தொழில் நல்லா அபிவிருத்தி ஆகும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் 10ல் கேது இருந்தால் சொல்லுவாங்க, தொழிலில் மேற்கொண்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க, இருக்கிறத வச்சு ஓட்டுங்க, கடன் தான் அதிகமாகும் அப்படின்னு. கரெக்ட், அதுவும் சரிதான். இப்போ 10ல் கேது இருக்கிறது தாங்க சுருக்குவார். அப்போ கடனை வாங்கி தொழிலில் போடாதீங்க, மற்ற விஷயங்களில் போடுங்க, நல்ல வருமானங்கள் வரும். ஏன்னா 11ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் வேலையிலேயோ தொழில் மட்டுமோ வருமானம் இல்லைங்க. அதாவது நீங்கள் வாங்கி வச்சுருப்பீங்க சொத்து பத்து, வண்டி வாகனங்கள், மற்றபடி பிள்ளைகளால் வருமானம், வாழ்க்கை துணையால் வருமானம், ஷேர் மார்க்கெட்டில் போட்டிருப்பீங்க, இப்படி சில இடத்துல கொடுத்து வச்சுருப்பீங்க. இப்படி பலவாறான ஒரு வருமானங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, தொட்டதெல்லாம் துலங்க போகிறது. 11ஆம் இடம் முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த சனி பகவான் உங்களுக்கு 12ஆம் இடத்தை பார்க்குறதால கொஞ்சம் டென்ஷனாக இருப்பீங்க. வேளா வேலைக்கு உண்ண மாட்டீங்க, உறங்க மாட்டீங்க, பரபரப்பாக இருப்பீங்க. மற்றபடி உங்களுக்கு நாளில் ராகு அப்படின்னும் பொழுது தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. இடம் வாங்கணும், பூமி வாங்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் தாஸ்தாவேஜுக்களை சரிவர பார்த்து வாங்குங்க. மற்றபடி செவ்வாய் சனி இணைவு என்பது, செவ்வாய் சனி உங்களுக்கு யோககாரகன், யோகத்தை கொடுக்கணும். இப்போ யோகத்தை கொடுக்கணும் 3ஆம் இடத்துல இருக்கிறதால. ஆனால் செவ்வாய் சனி இணைவு என்பது மெக்கானிக்கல் ஃபீல்டு, இந்த இரும்பு சார்ந்த தொழிற்சாலையில் வேலை பார்க்குறவங்க, மிஷின் ஆப்ரேட்டர், அதில் வேலை ஈடுபாடு உடையவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னு சொன்னால் கையில் காலில் அடிபடக்கூடிய ஒரு நிலை கூட வரலாம். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் வெளியூர் பயணம், வெளிநாட்டு பயணம், வெளி மாநில பயணம் அனுகூலத்தை தருமா? அனுகூலத்தை தரும். நீங்கள் உயர்கல்விக்காக சென்றாலும் சரி, உத்தியோகத்திற்காக சென்றாலும் சரி, இல்லை சொந்த தொழிலுக்காக எதற்காக சென்றாலும் நீங்கள் சாதிக்கப் போகிறீர்கள், சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள். இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நான் சும்மா வெளிநாட்டுக்கு போகிறோம், ஒரு டூர் மாதிரி தான் போக போகிறோம், அதில் ஆன்மீக டூரு அதுலேயும் அப்படின்ற மாதிரி எதுவாக இருந்த போதிலும் ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும். நல்ல சம்பாத்தியத்தை பாக்கியங்கள் எல்லாம் ஈஸிலி டு கெட்டு. எப்போ ராசியை 9ஆம் இடத்தை 11ஆம் இடத்தை குரு பார்க்குது, 5ல் குரு இருக்குன்னு சொன்னால் அந்த தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு பொற்காலம்னு சொல்லலாம்.
அல்ல, அது அது நடக்க வேண்டிய நேரத்தில் அது தானாக நடக்கும், ரொம்ப முயற்சியெலாம் தேவையில்லை அப்படின்ற மாதிரி தான். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் கலைத்துறையில் ஈடுபாடு இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு சம்பாத்தியம். ஏன்னா சுக்கிரன் உச்சமடைகிறார். இன்டீரியர் டெக்கரேஷன், வீட்டை அலங்காரம் பண்ணுறது, வீட்டை பெயிண்ட் பண்ணுறது, மாடுலர் கிச்சன், இப்படி ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு இதுவாக இருப்பீங்க, ஈடுபாடோடு இருப்பீங்க. இல்லை அப்படின்னா கலைஞர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள், நடிகர்கள், நடிகைகள், இவங்க எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா வேலை வாய்ப்பு கிடைக்கும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் 9க்குடைய சூரியன் 5ல் இருக்கார், சனி பார்வையில் இருக்கார். தந்தைக்கு கூட இடர்பாடுகள் வரலாம், இன்னல்கள் வரலாம். அதனால் உங்களுடைய தந்தைக்கு பூர்வீகத்தில் பிரச்சனைகள் வரும், இடர்பாடுகள் வரும், இல்லை தேக ஆரோக்கிய குறைவுகள் ஏற்படலாம். எச்சரிக்கையோடு இருங்கள். மற்றபடி குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். நன்றி. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள், துர்க்கையை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.